Hello guys, welcome to my channel. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது ஜாம்பி சீரிஸ் ஆக்ஷன் fantasy drama ரொம்ப பயங்கரமாக இருக்கும். மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போகிற வீடியோ உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் S T voice our channel. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் போடுங்க. இந்த கடை ஆரம்பத்தில் காவல்துறை பள்ளிக்கூடத்துக்கு செல்கிறார்கள். அப்படி என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் ஸ்கூலோட மொட்டை மாடியிலேருந்து சூசைட் பண்ண போகிறான். அவன் காலை பார்த்தீங்கன்னா அடிபட்டுனுக்குது, கட்டு வர போட்டுனுக்குறான். ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் பிளேயர். கால் அடிபட்டனால மேட்ச்சு சரியாக விளையாட முடியல. அந்த ஆஃபீஸர் சொல்கிறார், தம்பி எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், தயவு செஞ்சு கீழே இறங்கி வா. ஆனால் அவன் கேட்குற மாதிரி இல்லை, நீ என்ன பேச ஒன்றுமே எனக்கு புரியலன்னு சொல்கிறான். அப்படியே இந்த சீன் நம்ம ஹீரோ படிக்கிற ஸ்கூலில் ஹீரோயின் இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டீச்சர் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு ஹீரோவை பார்க்க போகிறாங்க. உன்னால் ஃபுட்பால் விளையாட முடியல, அதுக்கு நீ சூசைட் பண்ணலாமா? நீ ரொம்ப தப்பான முடிவு எடுத்துனுக்கிற. அப்படி ஹீரோ கையை பிடிச்சி அவன் மேலே இருந்து தள்ளி விட்டுட்டான். எல்லா போலீஸ்க்கும் செம ஷாக் ஆயிடுச்சு, என்னடா பொசுக்குன்னு தள்ளி விட்டான்னு சொல்லிட்டு. இதை பார்த்தீங்கன்னா சேஃபாக லேண்ட் ஆகிட்டான். லாஸ்ட்டில் ஹீரோயினை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏன்னா இவ ஒரு கொலையை பண்ண பண்ணினுக்கிறா சொல்லிட்டு அவன் மேலே தப்பான கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட சொல்லி புரிய வைக்கிறா, சொல்லி புரிய வைடா, என்னை காப்பாட்டு. ஹீரோக்கு தைரியமாக இருக்கணும். அப்படியே மூணு வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. ஒரு சோல்ஜர் விபத்துனால உயிர் போக நிலைமையில இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் போகுது அவனுக்கு. அதில் ஒருத்தன் ஊசி எடுத்து டக்குன்னு தப்பான இடத்துல குத்திட்டான். ஹீரோயின் சரி நிறுத்து, இதே குண்டு அடிப்பட்டவ இருந்தா நீ அவனை இப்பவே கொன்றுவ, நீ இதில் பாஸ் ஆகலை. இப்போதான் நம்மளுக்கே தெரிய வருது ஹீரோயின் பண்ண செட்டப் இது. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு உண்மையான போருக்கு கிளம்பி போகிறாங்க. அடுத்த ஷார்ட்டில் காமிக்கிறாங்க, ஒரு கதவு போட்டு யாரோ இடிக்கிறாங்க, ரூமை பூட்டிட்டு இருக்குது. இந்த ரூமில் யாருமே இல்லை. அப்போது இந்த ரூமில் எப்படி சத்தம் வருது? அங்கே இருக்கிற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த ரூம் பக்கமாக போனான். ஓப்பன் பண்ணி பா அவன் பிடிச்சி ரூமுக்குள்ளே யாரும் இழுத்து போகிறாங்க. அப்படியே தம்மு டும்முன்னு.
அப்படியே அந்த சீன் கட் பண்ணி நம்ம ஹீரோனா காமிக்கிறாங்க. அவன் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் போல. இன்னைக்கு பேஸ்பால் ட்ரெஸ்ஸோட கிரைம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறான். அதாவது யாரோ அந்த ரூம் பாயை கொடூரமாக கொலை பண்ணிட்டாங்க.
அதுக்காகனா ஹீரோவும் ஃப்ரெண்டும் ரூமு ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க, அங்கே ஏதாவது கொலை பண்ண தடையும் கிடைக்குமான்னு. ஆனால் அவங்களுக்கு எந்த தடையுமே கிடைக்கல. ரெண்டு பேருமே ரொம்ப குழம்பி போகிறாங்க. ஹீரோக்கு அப்போனா டவுட் வருது. கட்டில் கடியில் பார்க்கறான், கொலைக்காரன் அங்கேனா இருக்கிறான். ஹீரோ வந்து கேட்குறான், எந்த காரணத்துக்காக அவனை கொலை பண்ண அப்படி கேட்க, அதுக்கு அவனும் சொன்னான், எனக்கு ரொம்ப தாகமாக இருந்துச்சு. ஹீரோ ஷாக் ஆகிட்டான். நீ கடிச்சு கொன்னுட்டியா, உன் பல்ல காமின்னு சொல்லிட்டு பல்ல செக் பண்ணி பார்க்கலாம், ஃபுல்லாக ரத்த ரத்தமாக இருக்குது.
அந்த கொலைக்காரன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க.